இந்த வட்டி. சில நேரத்துக்கு நாம யோசிக்கலாம், வட்டி எடுத்தா சிலவங்க நல்லா பிக்கப் ஆகி இருக்கிறாங்க, சமூகத்துல நல்லா பிக்கப் ஆகி இருக்கிறாங்க. அவரோட வாகனம் என்ன, அவரோட வீடு என்ன, அவர் பெரிய பெரிய இடத்துல அவரோட ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருக்கிறாரு, அவரோட பேர்ல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேல வீடுகள் இருக்கு, சொந்த வருமானம் இருக்கு, மார்க்கெட்டில் எத்தனையோ கடைகள் இருக்கு. ஆனா வட்டி தானே கொடுக்கிறார் இருக்கிறாரு. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, நல்லா விலகி போக வட்டின்றது ஆரம்பத்துல நல்ல வார மாதிரி இருக்கும், நல்ல பெருசா வளர்ந்து வார மாதிரி இருக்கும். ஆனா கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு மாறும்டா, மிகப்பெரிய பங்களோட்டுக்காரனா இவரும் அனுபவிச்ச மாட்டாரு, பரம்பரையில யாரும் அனுபவிச்சாத அளவுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொண்டு போய் சேர்த்தது. இன்னர் ரிபா வ இன் கசுர் ஃபஇன்ன ஆகிபத்தஹு தஸீரு இலா கல். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வட்டி அதனுடைய ஆரம்பம் அதிகமானது போல விளங்கினாலும் ஃபஇன்ன ஆகிபத்தஹு அதனுடைய முடிவு தஸீரு இலா கல் மிகப்பெரிய பங்களோட்டுக்காரர்களாக மாற்றிவிடும். இன்றைக்கு நாங்க இந்த சமூகத்துல நிறைய பார்க்கிறோம். நிறைய பேருக்கு ஆசை, நான் பணக்காரனாக நடிக்கணும், தான் ஒரு வாகனத்துல வந்து இறங்கணும், தனக்கு ஒரு மூணு மாடி வீடு இருக்கணும், தந்த பேர்ல நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கணும், நிறைய பேருக்கு ஆசை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எனக்கு எதை முடிவு செஞ்சிருக்கிறானோ இதை பொருத்தி கொள்றதில்லை. வட்டின்னு கைய வைக்கிறோம், லோன் கைய வைக்கிறோம். இன்றைக்கு சமூகத்துல பார்க்கிறோம், சாதாரண சின்ன ஒரு கடத்துல வியாபாரம் செஞ்சு கொண்டிருந்தவர் ஆசை பெரிய ஒரு கடை வாங்கணும் செய்யணும். ஒரு ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்தவர் அவருக்கு ஆசை தான் ஒரு வேன் ஒன்று எடுக்கணும். வேன் ஒன்று எடுத்துக் கொண்டிருந்தவர் அவருக்கு ஆசை எனக்கு ஒரு நல்ல ஒரு கார் ஒன்று எடுக்கணும், புதிய ஒன்று இல்லை. கண்ணியமானவர்களே, ஆசை வட்டில கைய வச்சாங்க, லோன்ல கைய வச்சாங்க. இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், சமூகத்தில தலை காட்ட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பங்களோட்டுக்காரர்களாக நஷ்டவாளிகளாக மாறி தலைமறைவாக இருக்கிற நிறைய பேர சமூகத்துல நாங்க பார்க்கிறோம். சவுதி நாட்டை சேர்ந்த ஒரு மார்க்கறிஞர் அவர்கள் நாட்டில் வாழ்ந்த ஒரு பணக்காரர் பற்றி ஒரு இடத்துல இருந்தார். தமாம்ல ஒரு பகுதியில ஒரு செல்வந்தர் வாழ்ந்து இருக்கிறார், மிகப்பெரிய கோடீஸ்வரர். நல்லா கேட்டுக்கோங்க, நுணுக்கமா கேளுங்க.
மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவருடைய மனைவி பிள்ளை குட்டிக்கு ஆசை என்ன தெரியுமா? இதை இப்படியே வச்சா வருமானத்தை ப்ராப்பர்ட்டி அப்படியே வச்சா அது அப்படியே இருக்கும், வளராது. நாங்க பிசினஸ் செஞ்சு நாங்க இந்த பிசினஸ் இன்னும் டெவலப் பண்ணி இன்னும் நிறைய, இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பின்னால இன்னும் எங்களுக்கு அதிகமான வருமானங்களை ஏற்படுத்திக் கொள்றதுக்கு ஏதும் அந்த ஆசை. என்ன செஞ்சாங்க? எல்லாத்தையும் எடுத்து சொத்து செல்வங்களை வட்டியோட தொடர்பாகி வட்டிக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க, வட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. கண்ணியமான சகோதரர்களே, சொல்றாரு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் போகல. சொல்றாரு, ஒரு நாள் அந்த மார்க் அறிஞர் சொல்றாரு, ஒரு நாள் நான் ஒரு பள்ளியில இருந்தேன். இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு அழகான மனிதர், அழகான தோற்றமுடைய ஒரு மனிதர் வேகமாக வந்து தொழுதுட்டு எனக்கு முன்னால வந்து நின்று சொன்னாரு, நான் இந்த ஊர்ல இருந்து வாரேன், எனக்கு ஏதாவது உதவி செய்வீங்களா? நான் அப்ப என்னிடம் பெப்பட்டில இருந்த சில ரியால்களை கொடுத்து அவர் அனுப்பினேன். அவர் வெளியில போய் மீண்டும் வேகமாக வந்து ஏங்க கையை பிடிச்சி தேவி தேவி அழ ஆரம்பிச்சார். அழுது போட்டு சொன்னாரு, இமாம் அவர்களே, நான் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செல்வந்தன். ஏழ மனைவியும் பிள்ளை குட்டிகளும் என் சொத்தை இன்னும் அதிகரிச்சோம் என்பதற்காக வேண்டி வட்டியில கை வச்ச ஆரம்பிச்சாங்க, மோசமான கொடுக்கல் வாங்கல் செய்ய ஆரம்பிச்சாங்க. ரெண்டு வருஷம் போகல, முழுமையாக எல்லாத்தையும் விற்பனை செஞ்சு கடன்காரர்கள் வீடு தேடி வர ஆரம்பிச்சாங்க. வீட்டுல பாதையில நடக்க முடியாத ஏச ஆரம்பிச்சாங்க. இருக்கக்கூடிய எல்லா சொத்து செல்வங்களையும் வித்து கடன்களை முழுமையாக நிறைவேற்றினோம். கடைசியில நாங்கள் இருக்கக்கூடிய வீடு மாத்திரம் மிச்சமாக இருந்துச்சு. இந்த வீடையும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் அதிகமானவர்கள் வர ஆரம்பிச்சாங்க. எனவே இருக்கக்கூடிய வீடையும் விற்பனை செஞ்சு அந்த கடன்களையும் நிறைவேற்றினோம். இப்பொழுது நாங்க கூலி வீட்டில வசிச்சு கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனைவியும் பிள்ளை குட்டிகளும் வீட்டில பசியோடு இருக்கிறாங்க. எனவே எனக்கு ஏதாவது உதவி தருவீங்களான்னு சொல்லி நான் கேட்டது வேறொன்றுக்கும் அல்ல, பிரயாண செலவுக்கும் என்னுடைய மனைவி பிள்ளை குட்டுடைய சாப்பாட்டுக்காக வேண்டும் என்று சொல்லி போட்டு அவர் சொன்னாராம், நான் எந்த அளவுக்கு பெரிய பணக்காரன் தெரியுமா? ஏண்ட ப்ராப்பர்ட்டி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் சவுதி ரியால். அப்படின்னா பெருக்கி பார்த்தா, ஸ்ரீலங்கா கணக்கு பார்த்தா அப்படியே கிட்டத்தட்ட சகோதரர்களே முன்னூத்தி இருபது கோடிகளையும் தாண்டி.
ஃபஇன்ன ரிபா, வட்டி, ஃபஇன்ன ஆகிபதஹு, அதனுடைய முடிவு ஆரம்பம் பெருமை ஏதாவது அதிகரிப்ப போல காட்டினாலும், ஃபஇன்ன ஆகிபதஹு, அதனுடைய முடிவு தஸீரு இலா கல், மிகப்பெரிய பங்களோட்டுக்காரர்களாக மாற்றிடும். இருந்த வீடுகளும் இல்லாம போகும், இருந்த கடைகளையும் இல்லாமலாக்கிடும், இருந்த பேங்க் பேலன்ஸையும் இல்லாமலாக்கிடும், எல்லாத்தையும் இல்லாமலாக்கி சமூகத்தில் இப்படியாப்பட்டவர் இருந்தாரா என்று மக்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பாரதூரத்தை ஏற்படுத்தக்கூடிய பயங்கரமான ஒரு பாவம் தான் இந்த வட்டி. இன்றைக்கு எங்க சமூகத்தில் நாங்க பார்க்கிறோம், சர்வ சாதாரணமாக மாறிட்டு. கண்ணியமானவர்களை, இன்னொன்றை நாங்க பயப்படுறோம் என்ன தெரியுமா?